இருக்காங்க. என்ன ஃபாலோ பண்ணுற எல்லாருமே எனக்கு நல்லது மட்டும் தான் செய்கிறாங்க. எனக்கு நல்லா தான் பேசுகிறாங்க. எனக்கு அதுவே போதும். வேல்முருகன், நீங்கள் சொல்கிறது அத்தனையும் 100% உண்மை. நான் ஏற்றுக்கிறேன். நீங்களும் என்னோட பயணம் பண்ணுங்கள். ஓகேவா? நான் லைவ் போட்டேன்னா உங்களை தேடுவேன். எதுவும் சில காலம்தான். சிடிஆர் கவின்னு. ஐயோ, கவின்ற பேரை கேட்டாலே பக்குன்னு ஆகுதுப்பா. எப்பா, எதுவும் சில காலம்தான். வாங்க வாங்க, வணக்கம் அக்கா, வணக்கம் வணக்கம் வணக்கம். ஓகே, உங்கள் வாழ்க்கை சிறப்பாக தொடரட்டும். வாழ்த்துக்கள். பார்த்தீங்களா, நீங்களே எனக்கு வாழ்த்துக்கள் சொல்லிட்டீங்க பார்த்தீங்களா? Velmurugan love you, thank you. ஏய் வாணிஸ்ரீ, லவ் யூடா தங்கம். ஃபோன் எத்தனை முறை அடிக்கிறது? அடிக்கடி உங்கள் ஊருக்கு வந்துட்டு போகிறேன். போ, உன்கிட்ட பேச மாட்டேன். உன் ஃபோன் நம்பரே ஒர்க் ஆகலை. ஹாய் my அம்முக்குட்டி அம்மா, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? சூப்பராக இருக்கேன் தங்கம், சாப்பிட்டேன். தம்பிங்கெல்லாம் உங்கள் ஊர் பக்கத்தில் தான் ஹாஸ்டல் சேர்த்துருக்கேன். அடிக்கடி வரேன் நான். இப்போது உங்களை பார்க்க முடியல. நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு நான் ஃபீல் பண்ணுவேன். இந்த பாருங்க வேல்முருகன், என் பொண்ணு வாணிஸ்ரீ. எனக்கு ஒரு 15 பெண்கள் இருக்காங்க தெரியுமா? இந்த யூடியூப்பில் நான் செத்து போயிட்டேன்னு போட்டால் அந்த 15 பொண்ணுங்க பார்த்ததுன்னா ஃபீல் பண்ணுவாங்க. அது போதுமே எனக்கு, அந்த உண்மையான அன்பு. Thank you Velmurugan. நான் அம்மா நம்பரில் இருந்து மெசேஜ் பண்ணுறேன் அம்மா. சரிடா சரிடா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? மேரேஜ் ஆயிடுச்சா? என்னை கூப்பிட்டியா கூப்பிடலையா? எனக்கு டைம் ஆயிடுச்சு, லைவை கட் பண்ணலான்னு பார்க்குறேன். இன்னும் ஒரு 5 நிமிஷம் நமது நேரலை, சரியா? வேலைக்கு கிளம்பணும். 2 மணிக்கு அங்கே இருக்கணும். 1:45 ஆயிடுது. நான் தப்பாக எதுவும் சொல்லலை. ஐயோ வேல்முருகன், எனக்கு நல்லது தான் சொல்கிறீங்க. லவ் you Velmurugan. விடுங்க வேல்முருகன், அடிக்கடி நம்ம லைவுக்கு வாங்க. என் மர மண்டைக்கு எதையாவது சொல்லுங்க, சரியா? இப்படி தான் அது Alamelu ஒரு வேஸ்ட் பீஸு. என்ன பண்ணுறது? நம்பி நம்பி ஏமாந்தாலும் திரும்ப நம்பிக்கை தான் வைக்கும். நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான். உங்கள் 15 பெண்களோட என்னையும் சேர்த்துக்குங்க, நானும் உங்கள் மகன் தான் அப்படின்னு சொல்லி ஹார்ட் கொடுக்குறாங்க. அப்படியா? கண்டிப்பாக கண்டிப்பாக. என்னோட மகனா? Very good, super. என்னை அம்மான்னு ஏற்றுக்கிறீங்கல்ல, அது பெரிய விஷயம். பார்த்தீங்களா? டிகே நிஷாம் சார் டென்மார்க் தெரியுமா வேல்முருகன்? 15 பெண்கள் இருக்காங்க தானே, அதில் நீங்களும் தான் எனக்காக ஃபீல் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும். Thank you sir. நல்லா இருக்கேன் அம்மா. இன்னும் மேரேஜ் ஆகலை. மேரேஜ் ஆயிடுச்சுன்னா உங்ககிட்ட சொல்லாமலா இருப்பேன் அம்மா. யாருக்கு தெரியும், எல்லாம் மறந்து போகிறீங்க. ஓகே அண்ணா, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? டிகே அண்ணா எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா கேட்குறாங்க. வாணிஸ்ரீ சார் ஞாபகம் இருக்கா வாணிமாவை? Natarajan Rajan set hi hi hi. வாங்க, வணக்கம்.
ஆரம்பத்துலேருந்து எப்போவுமே நான் உங்களை என் அம்மா மாதிரி தான் பார்த்துருக்கேன், பார்க்குறேன் மேடம் அப்படின்னு சொல்கிறாங்க. Sir thank you thank you thank you sir, love you sir. இது வரைக்கும் நான் லவ் you சொன்னதே கிடையாது. ஏன்னா மற்றவங்க எல்லாரும் அதை எப்படி எடுத்துக்கிறாங்கன்றதே தெரிய மாட்டேங்குது. நம்ம லவ் யூன்னு சொல்கிறது உங்கள் மேலே இருக்க ஒரு உண்மையான அன்பு, அது எல்லாரும் எப்படி எடுத்துப்பாங்கன்னு தெரில அப்படின்னு நினச்சேன். நீங்கள் என்ன எப்போ அம்மான்னு சொன்னீங்களோ அப்போ நான் லவ் you சொல்லலாம், அதனால தான் சொன்னேன். DK Nisham sir love you love you love you, thank you sir. விஜய்மா வாங்க வாங்க தங்கம், வணக்கம். வந்தோடனே வேலை முடிஞ்சுதா? தினமும் 100 ரூபா போட்டுட்ருக்கீங்க, நம்பரை கொடுத்தா என் அக்கௌண்ட்டில் போட்டாவது எனக்கு அந்த காசு கிடைக்கும் விஜய். இந்த மாதிரி பண்ணுறீங்களே விஜய்மா. அலுமினியம் நலமா? நடராஜன் ராஜன் அலுமினியம் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? நீங்கள் என்ன இரும்பா பித்தளையா? வாணிஸ்ரீ சிஸ்டர் எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு டிகே நிஷாம் சார் கேட்குறாங்க. சார் நம்ம லைவ்ல ஆரம்பத்துலேருந்து வருவாங்களே இந்த பாப்பா விஜய் அண்ணாச்சி, தேங்க்யூம்மா தேங்க்யூம்மா. பணத்தை அள்ளி போடுறீங்க பாருங்க Alamelu அக்காக்கு. உங்களால் தான் அன்னைக்கு டாலர் ஏறிச்சு, இன்க்ரீஸ் ஆயிடுத்து. இப்போ வந்து 75 என்னமோ இருக்குது. நல்லா இருக்கேன் டிகே அண்ணா அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம வாணிமா. இன்னும் ஒரு 4 நிமிஷம் தான் நம்ம நேரலை, எல்லாரும் கோச்சிக்காதீங்க, போர் ஆகிடும் அப்புறம். லவ் you two மாம் அப்படின்னு சொல்லி ஹார்ட்டை கொடுக்குறாங்க. Thank you thank you sir, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நலம் அலுமினியம் சரிதானே? ஆமாம் நான் அலுமினியம், நீங்கள் பித்தளையா இரும்பா பிளாஸ்டிக்கா? சரிங்க நன்றி அப்படின்னு சொல்கிறாங்க. வேல்முருகன் கடைசி வரைக்கும் நீங்கள் எந்த ஊர்லேருந்து பேசுகிறேன்னு சொல்லாமலே போகிறீங்களே, நியாயமா? அடிக்கடி நம்ம லைவுக்கு வாங்க, சப்போர்ட் பண்ணுங்க. உண்மையாக தான் சொல்கிறேன்.